இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதியில் வெற்றி பெறும் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் கூட்டம் நேற்று கலைஞர் அரங்கில் அவைத்தலைவர் இயேசுதாஸ் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் முன்னிலையில் நடைபெற்றது. திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மறைந்த கழக முன்னோடிகள் மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
மற்றும் பிற கல கழக வளர்ச்சி பணிகள் புதியதாக நம்ம கட்சியில யார்
வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் எல்லாமே எல்லாம் தெளிவாக சொன்னாங்க. என்ன நம்ம தமிழ்நாடு அவர்கள், நம்ம கழக தலைவர் உத்தரவு கிழங்க பல்வேறு கட்டங்களாக கடந்த இரண்டு வாரமாக தமிழகம் முழுவதும் கூட்டம் நடைபெற்றாலும் தூத்துக்குடி மாநகரத்திலையும் நடந்தது, தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் உட்பட்ட பகுதியில் நடந்தது, பல்வேறு கட்டங்களாக நடந்தது. இன்னைக்குள்ள கட்டம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம அண்ணன் சுசியம்மா பேசுன்னு சொல்லியாச்சு, நம்ம மாநகர செயலாளர் ஆனந்தர் அவர் பேசுன்னு தெளிவாக சொன்னாங்க. எப்படி வந்தது, எப்படி நம்ம கட்சி வந்தது, எப்படி நம்ம என் தந்தை அவர்களும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் நடத்தி கொண்டு போனாங்க. இன்னைக்குள்ள சூழ்நிலை உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனையோ அணிகளோ நேரடியாக வந்தாலும் முதலமைச்சர் போட்டி போடுவாங்க. நம்ம ஆட்சியை எப்படி நடத்தணும், ஆட்சியில் எப்படி வரணும், அண்ணா அவர்கள் வழியில் தலைவர் கலைஞர் வந்து கடைசி இப்போ நம்ம முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்காரு. அந்த கூட்டணியை அவர் பார்த்துக்கிட போறாரு, வேட்பாளர் அவர் பார்த்துக்கிட போறாரு. ஏன்னா ஓட்டே வந்து நம்ம தலைவர் முதலமைச்சருக்கு தான். இப்போ அவர் நம்ம ராமகிருஷ்ணன் பேசல சொன்னப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்கன்னு, தமிழ்நாட்டில் ஆறரை கோடி வரை ஓட்டு இருக்கு. ஆறரை கோடி வரல ஒரு கோடி இருபது லட்சம் வரை ஓட்டு போட்டிருக்கோம். அதை தகுதி உள்ளவங்களுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் போய் சேரும். அதை தெளிவான முறையில் எடுத்து சொல்லணும். நீங்க அனைவருக்கும் ஜூன் நாலாம் தேதி ஓப்பன் பண்ணுவோம்னு மா நம்ம மா மாநில நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கார். உடனே நீங்க அவ்வளவு பேரும் வந்துடும் போய் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. தகுதி உள்ள ஆளுக்கு தான் வரும். திருப்பி கழகத்துக்கு கெட்ட பேர் எடுக்க வேண்டாம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட நிர்வாகம், அது நம்ம முதலமைச்சரோட நிர்வாகத்தில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு அமைச்சர் துறையாக இருந்தாலும் சரி, நம்ம மாநகராட்சி துறையாக இருந்தாலும் சரி.
இந்த நிகழ்வு கலைஞருடைய பிறந்த நாளை நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுவது. அன்னைக்கு எல்லா வார்டுகள்லையும் கழக கொள்கை விளக்க பாடல் ஒளிபரப்பு செய்யணும். நம்முடைய கட்சி இடம் இருக்குதா, இல்லை யாராவது கட்சிக்காரங்க அவங்களுடைய இடத்தை தர முன் வந்தா அதுல புதியதாக கொடிக்கம்பங்கள் அமைத்திட வேண்டும், இனிப்பு வழங்கிட வேண்டும். இது மாதிரி நம்முடைய மாநகரம் முழுவதுமே அன்னைக்கு எங்க திரும்பினாலும் நம்முடைய கலைஞருடைய புகழ் பாடக்கூடிய அளவுல அவருடைய போட்டோ வைத்து அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் அதை இந்த கால மிக சிறப்பாக இந்த ஒரு நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடிட வேண்டும். இன்னைக்கு நம்முடைய தமிழகம் இவ்வளவு முன்னேறி இருக்கோம். எல்லாரும்.
இன்னைக்கு சமமா இந்த நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கிறோம். எல்லாருக்கும் கல்வி கிடைக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்குது, எல்லாருக்கும் எல்லான்ற மாதிரி சொல்லி நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார் என்றால் அதற்கெல்லாம் அடித்தளம் இட்டவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. அதையெல்லாம் உண்மையிலே நடைமுறைப்படுத்தி சட்டங்களாக திட்டங்களாக கொண்டு வந்து இவ்வளவு ஏற்றம் கொண்டவர் நம்முடைய கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆகவே அவர் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் இவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்காது. அது எல்லாருக்கும் தெரியும். மற்றவங்க எல்லாம் அப்புறம் வந்தவங்க. இப்ப உள்ள தலைவர்களை பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் எல்லாருமே எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் நேற்று பெய்த மழைக்குள்ள காக்கா மாதிரி தான், இன்னும் உங்களுக்கு தெரியாது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்படும் போது தூத்துக்குடியில வந்து கலைஞர் அந்த கொடியேற்றி அன்னைக்கு கட்சியை தொடங்கி வைத்தவர். ஆகவே அந்த பெருமை தூத்துக்குடிக்கு உண்டு. ஆகவே கட்சி செயல் வீரர்கள், கொள்கையில் ஈடுபாடு உள்ளவர்கள், கொள்கை பிடிப்போடு உள்ளவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு மாநகரம். அந்த மொழிப்போர் தியாகி அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அதில் குண்டடிப்பட்டவர்கள், கொட்டடியிலே சிறைச்சாலையில வாடியவர்கள் நிறைய குடும்பங்கள் நம்முடைய ஊர்ல இருக்கு. உங்க நமக்கு கூட இதுவரை பார்க்கறது கூட கிடையாது. ஆனால் அவர்கள் எல்லாம் இன்றும் நம்முடைய திமுக என்ற முத்திரையோடு திமுக கொள்கையை இன்னும் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த கட்சி கொள்கையை இங்க பேசிய நம்முடைய சுத்தி ரவீந்திரநாத் சொன்னார்கள். எல்லாருமே அதை நாம் ஒவ்வொருவரும் மனசுல வச்சுக்கணும். எளிதா வளர்ந்து வரல, அவ்வளவு கட்டுப்பாடு, அவ்வளவு பேர் நமக்காக நம்ம கட்சி வளர்ச்சிக்காக இன்னுயிர் நீத்துள்ளார்கள், தங்களுடைய குடும்பத்தை இழந்துள்ளனர், சொத்துக்களை இழந்துள்ளனர். அப்படி வளர்த்த ஒரு கட்சி தான். அதுலயும் நம்முடைய முன்னாள் மறைந்த முதலமைச்சர் நம்முடைய கலைஞருடைய பங்கு மிக மிக அதிகம். ஒரு காலம் அவர் கொடு கொள்கையிலிருந்து சிறிதளவு கூட விட்டு கொடுத்ததே இல்லை. இன்னைக்கு நம்ம முதலமைச்சரும் அதே போல கொள்கை பிடிப்போடு இன்னைக்கு ஆட்சி நடத்தி வருகிறார். எல்லாருக்கும் எல்லாம் சொல்றாரு. எங்களுடைய எந்த மத உணர்வை நாங்க மதிக்கிறோம், மத வெறி கொள்ளக்கூடாதுன்னு சொல்றோம், எல்லா மதத்தையும் நாங்க மதி மதிக்கக்கூடியவர்கள் சொல்றாரு. எங்களுடைய ஜாதி மத வேறுபாடு கிடையாதுன்றாங்க. கீழ்த்தட்டுல கீழ்மட்டத்துல உள்ளவங்களை நாங்க கை தூக்கி விடணும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு அவருடைய திட்டங்களை சொன்னா சொல்லிக்கிட்டே போகணும். அந்த அளவுக்கு நம்முடைய எல்லா வாரியங்களும் இன்னைக்கு முடுக்கி விடப்பட்டுள்ளது. எல்லா மக்களுக்கும் நிறைய ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யக்கூடிய ஒரு அரசாக பொருளாதார வளர்ச்சி தமிழகத்துல ஏற்பட்டிருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. வறுமை கோட்டு பட்டியல் கீழே உள்ளவங்க அகில இந்திய அளவுல பதினோரு சதவீதம், தமிழ்நாட்டுல ஒரு சதவீதம். தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒன்றிய அரசை கூட தமிழ்நாடு சிறந்த ஒரு மாநிலமா இருக்குன்னு பாராட்டக்கூடிய வகையில இன்னைக்கு முதலமைச்சருடைய திட்டங்களால அதிக வளர்ச்சி பெற்றிருக்குது நம்முடைய தமிழ்நாடு. அது போல நம்முடைய இதுல ஒரு பங்காக இருந்தவர் தான் மாவட்ட செயலர் பெரியசாமி அவர்கள். இங்க பேசுறாங்க, அண்ணாச்சி கிளியரா பேசிட்டாங்க. மாவட்டம் பிரிக்கப்பட்டதுல இருந்து அவர் தான் மாவட்ட செயலர் இருந்தாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு நம்ம கட்சிக்கு பெரிய சோதனை வந்த போது கட்சியை கட்டி காத்தவர்ல ஒருத்தராக இருந்ததுனால நம்ம என்னைக்குமே கலைஞர் அவர்கள் அவரை முரட்டு பக்தன் சொன்ன மாதிரியே தொடர்ச்சியாக முரட்டு பக்தனாக இருப்பாரு. ஆஹ் கட்டி வாழ்ந்தால் வெட்டி வரக்கூடிய தொண்டைன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு முரட்டு பக்தன் சொல்லி கூறினாரு. அதனால இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்ம இடைத்தேர்தலுக்கு போறோம். பதினஞ்சு நாள் ஒரு இடத்துல இருந்து அந்த அவ்வளவு வீடுகளையும் பார்த்துடுறோம், அவ்வளவு முகங்களையும் அறிஞ்சிடுறோம், என்ன கட்சி ஓட்டு போடுவாங்க கண்டுபிடிச்சிடுறோம். ஆனா உள்ளூர்ல உள்ள கட்சிக்காரங்களோட உதவியோட நம்ம எல்லாம் வேலை பண்றோம். அதே போல நம்ம இந்த தேர்தல்ல மிகவும் குறிப்பிட்ட முறையில ஒவ்வொரு வாக்காளர்களும் நம்ம சந்திக்கும் வகையில தேர்தல் பணியாற்றணும்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள். அதனாலதான் பிஎஸ்சி கூட்டம், அந்த கமிட்டி உறுப்பினருக்கு வேலை, அவர்கள் ஒவ்வொரு நூறு வாக்காளர்களை சந்திப்பது எப்படி என்பதை, நம்முடைய திட்டங்களை எடுத்து சொல்வது, என்னென்ன பண்ணியிருக்கோன்றது சொல்றது, எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு, பெண் கல்வி, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு தமிழ்நாடு. இதுக்கு காரணமே திமுக தான். நம்ம முன்னால யாருமே பேச முடியாது. அதுபோல் நம்முடைய தலைவரை வந்து ஒரு குறை சொல்லி பேச முடியாது. அவ்வளவு ஒரு நல்லாட்சி புரிந்து வருகிறார்.